Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Reincarnated Seventh Prince season two episode five தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து கதை சும்மா வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். அண்ட் சில ஹிடன் டீட்டெயில்ஸுமே இருக்கும். பட் நான் சில விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டே ரிவீல் பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் கதை குழப்பமே இல்லாமல் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reincarnated Seventh Prince season two episode five. So Babylon வந்து கிட்டான் கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட ஹார்ட்லேயே வந்து கிட்டான் குத்திட்டான்.
நான்
சொன்னல என்ன தோக்கடிக்கிற அளவுக்கு நீ ஸ்ட்ராங் கிடையாதுன்னு கிட்டான் சொல்றான். ஓவரா பேசாதடான் பேபிலான் அப்படியே எந்திரிச்சு வந்து ஃபைட் பண்றான். ஹார்ட்ல குத்துறதுக்கு முன்னாடி பேபிலான் அவனோட ஹார்ட் அண்ட் மசில்ஸை நவுட்டிட்டான். அதனால தான் பேபிலான் ஜஸ்ட் பிளட்டோட எஸ்கேப் ஆயிட்டான். தன்னோட மசில்ஸை ரப்பர் மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வளைச்சு ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி அவன் போயிட்டு அந்த பாஸ்டரை அட்டாக் பண்றான். நான் ஏதோ இரும்புல அட்டாக் பண்ண மாதிரி இருக்கு, எனக்கு தான் பாடியில டேமேஜ் ஏற்பட்டிருக்கு, இவன் பாடி எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பேபிலான் பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிஞ்ச அளவுக்கு அவனை போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் ஏசர் மட்டுமாச்சும் எஸ்கேப் ஆகி போட்டோம் அப்படின்னு சொல்லி பேபிலான் நினைக்கிறான். பட் பேபிலான் தான் இப்போ ஆடி வாங்குறான். ஈவன் ஹார்ட்ல குத்தியும் நீ இறந்து போகல, உன்னை என்னால் புரிஞ்சுக்கிட முடியல, ஸ்பெல்லை யூஸ் பண்றதுல பெருசா எனக்கு விருப்பம் கிடையாது, இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சிமா அன்ஹோலி எக்ஸ் கேலிபர் அப்படின்னு அவன் சமன் பண்ணிட்டு உன் பாடியில எந்த பக்கம் குத்துனா நீ சாவன் தெரில, ஸோ எல்லா பக்கமும் குத்துற அப்படின்னு பேபிலான அட்டாக் பண்றான்.
எஸ்
மழை பஞ்சிருக்குன்னு அட்வென்ச்சரஸ்லாம் கில்டில் ஒதுங்கி இருக்காங்க. அப்ப ஏஷரா அந்த பாஸ்டரை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வர, சிஸ்டர் என்னாச்சு, ஏதோ பிரச்சனையா, ஃபாதர் ஏன் மயங்கி இருக்காருன்னு கேட்கவும் என்னாச்சு ஏச்சர் ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த ரவுடிஸ் கேட்கறாங்க.
ர
யாரையும் ஹெல்ப் கூப்பிட்றாத அப்படின்னு பேபிலான்னு சொல்லியிருப்பான். அதை சிஸ்டர் யோசிச்சுட்டு ஃபாதர் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு, அவ்வளவுதான், எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபாதரை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்புறா.
டு
இந்த மக்களை இன்வால்வ் பண்ண அவங்களும் இறந்துருவாங்க.
ப
பார்க்க ஸ்ட்ராங்கா தான் தெரிஞ்சாங்க, நான் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம், ஆனா அவன் ஸ்ட்ரென்த்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹெல்ப் கேட்டு என்னால் யாரும் சாக்குறதுக்கு நான் விரும்பல, பேபிலான எப்படியாச்சும் காப்பாற்றணும், இல்லைன்னா அவன் செத்துருவான். ஆனால் நான் யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறது, என்னால் போய் அவனை காப்பாற்ற முடியாது, உயிரை கூட நான் சாக்ரிஃபைஸ் பண்ண தயாரா இருக்கேன், கடவுளே ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் என்னோட வாய்ஸ் கண்டிப்பா ஹெவன்ஸியை ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லி சாரியா சொன்னதை நமக்கு காமிக்கிறாங்க.
என்
கரெக்டான டைமிங்ல நம்ம ஹீரோ அந்த இடத்துல வந்து நிக்கிறான். கில்டுக்கு ரிப்போர்ட் பண்ணலான்னு போனா நீ வந்துட்டு போனதா சொன்னாங்க, அதான் உன்னை தேடி வந்தா நம்ம ஹீரோ சொல்றான். நான் போய் உனக்கு ரெயின் கோட் வாங்கிட்டு வரேன் நம்ம ஹீரோ போனா ப்ளீஸ் பேபிலான காப்பாத்தணும் அப்படின்னு எஸ்தர் சொல்லவும் நான் ஏன் உன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறேன்னு வா யோசிச்சுற.
நோ
அந்த கேப்லயே நம்ம ஹீரோ டெலிபோர்ட் ஆயிட்டான். நம்ம ஹீரோ எங்க போனா அப்படின்னு எஸ்தர் பாக்குறா. பேபிலான் ரத்த வெள்ளத்துல இருக்கிறான். அவன் தேவையில்லாத ஒரு லைனை கிராஸ் பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ எங்க டென்ஷன் ஆகுறான். இறந்து போனதுனால பேபிலான் இப்ப ஜேட போயிட்டு மீட் பண்றான். எஸ்தர் பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாஸ்க்கும் அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேபிலான் வந்து ஜேடு கிட்ட பேசிட்டு இருக்கான். ஜேட் அவனை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளவும் இப்போ வந்து மீட் பண்ண அதுக்குள்ள ஏன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டா ஜேட் ஒரு ஒளி தெரியறத காமிக்கிறான். பேபிலானும் அதை பாக்குறான். எஸ்தரோட சிங்கிங் வாய்ஸ் மாதிரி அது தெரியுது.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணலாம்னு பேபிலான் போகும்போது சிவில் வாரம் அவன் பாடியை பொசஸ் பண்ண வீக்கான பையனும் இவனை கிராஸ் பண்ணி போறாங்க.
து
எஸ்தர் அவளோட பாட்டை பாடி ஒரு வழியா பேபிலானை ஹீல் பண்ணி கண்முழிக்க வச்சிட்டா.
பேபிலான் எந்திரிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க.
ஓ
ஏ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டர் அப்படியே தூங்கி என்னதான் நடந்ததுன்னு பேபிலான் கேட்குவான்.
த
அவன் தூங்கிட்டு இருந்த டயத்துல காமிக்கிறாங்க.
பே
பேபிலானுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கான். டாவோ சர்ச்சை ப்ரொடெக்ட் பண்ணிருக்கா.
ச
சர்ச்சில் இருந்த ஆளுங்க எல்லாத்தையும் சில்ஃபா நம்ம ஹீரோ கேசலுக்கு கூட்டிட்டு போயிட்டா. சர்ச்சில் உடஞ்ச எல்லாத்தையும் அந்த ரவுடி சரி பண்ணிட்டு இருக்காங்க.
ரவுடிஸ்
நீங்க மென்ஷன் பண்ணதை தவிர்த்து மத்தெல்லாம் எனக்கு புரிஞ்சுது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ் லாய்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேபிலான் கேட்கவும் நல்ல வேளை நீ இன்னைக்கு எந்திரிச்சிட்ட, இல்லைன்னா செத்துருப்ப அப்படின்னு கலீலியா சொல்றான். பேபிலான எந்திக்க வைக்க எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிக்கிறேன் நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு ஓ அவன் எந்திரிச்சிட்டானா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். என் ஆர்கன் ஃபிளெக்சிபிளா இருந்ததுனால தான் நான் ஏதோ உயிர் பொழச்சிட்டேன் அப்படின்னு பேபிலான் சொல்றான். மாஸ்டர் லாய்டும் ஜேரியிலும் விடாம பத்து மணி நேரம் கேஷ் பண்ணி உன்னை ஹீலிங் பண்ணாங்க தெரியுமான்னு எல்லாரும் சொல்லவும் எச்சரோ பாடியே கண்டினியூஸா அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஜேடோட டெலிபோர்டேஷன் டெக்னிக் மட்டும் இல்லைன்னா என்னால டயத்துக்கு வந்து உன்னை காப்பாத்தி இருந்திருக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சர்ச்சில் என்னதான் ஆச்சு நம்ம ஹீரோ கேட்கவும் பேபிலானும் explain பண்ண ஷேப் மான்ஸ்டர் லோக்சிமாவை யூஸ் பண்ணிச்சா அப்படின்னு ஜேரில் யோசிக்கிறான்.
ஷிஃப்டிங்
அப்படி ஒரு மான்ஸ்டருக்குலாம் நான் டிவைன் சாஸ்திரியை கொடுத்ததா ஞாபகம் இல்லைன்னு அவன் யோசிக்கும் போது சிவில் வாரம் டிவைன் பவரை யூஸ் பண்ணானேன்னு ஜேரில் யோசிக்கிறான். பியூரிஃபிகேஷனை யூஸ் பண்ணியும் அவன் வந்துட்டு நல்லவனா மாறலன்னா அவன் செய்யறதுல எந்த தப்பும் இல்லை நம்ம நினைச்சிட்டு பியூரிஃபிகேஷன்ங்கிறத ஒருத்தரோட கில்ட்டி கான்சியன்ஸை வெளிப்படுத்துறது தான்.
இருக்கான்
பேபிலான் பியூரிஃபிகேஷன் அவன் மேல ஒர்க் ஆகலைன்னா அவன் பண்றதுல எந்த தப்பும் இல்லைன்னு அவன் நினைக்கிறான். நம்ம ஹீரோ கிட்டான பத்தி யோசிக்கிறான்.
நம்ம
ஃபாதர் கிட்ட விசாரிச்ச அப்புறமா ஒரு அண்டர் டை உங்க பாடியை பொசஸ் பண்ண சொன்னது தெரிய வருது. பேபிலான் நீ அந்த கார்டன்ல எதையோ சென்ஸ் பண்ணலாம் நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா அந்த கார்டன்ல தான் நான் அவனை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணேன்னு சொல்லவும் என்னோட சிங்கிங் அவனுக்கு பிடிக்காதுன்னு அவன் சொன்னான்னு எஸ்டர் சொல்றான். கார்டன் சஸ்பீஷியஸா தெரியுது நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
நல்லவங்களா மாறின ரவுடிஸ் சர்ச்சை மொத்தத்தையும் சரி பண்ணி வச்சிட்டாங்க. இந்த கார்டனை தோண்ட போறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கவோ இப்பதான் இதை சரி பண்ணி முடிச்சோம் பரவாயில்ல திரும்பவும் தோண்டுங்க அப்படின்னு இந்த ரவுடி சொல்றாங்க.
இப்
டிடெக்டிவ் மாதிரி இருந்து நம்ம ஹீரோவோ டாவாவோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அட்வென்ச்சரஸ் கில்ட சேர்ந்து அந்த கேட்ரினாவும் வந்திருக்கா. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அட்வென்ச்சரஸ் கில்டுக்கு ரிப்போர்ட் போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்ரினா சொல்றா.
ச
சர்ச்சோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு வில்லன் சர்ச்சுக்குள்ள இருக்கான் அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பியிருக்காங்க. யாருக்காச்சும் அடிபட்டுச்சா அப்படின்னு போப் கேட்கவும் ஒருத்தனுக்கு மட்டும் அடிபட்டு இருக்கு, பட் யாரும் சாவல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்றா. இவனை பத்தி தெரியுமா நம்ம கிட்ட கேக்குறாங்களா அப்படின்னு போப் கேட்கவும் ஏன்னா அட்டாக் பண்ணவன் லோக்சிமாவை யூஸ் பண்ணான்னு சொல்லவும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, சர்ச் பேரை கெடுக்க யாரும் அப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மத்தவங்க டென்ஷன் ஆகுறாங்க. இதை சொன்னது லார்டஸ்ட் கவர்னருக்கு ஒர்க் பண்ணக்கூடிய பேபிலான்ங்கிற ஒருத்தன் தான். இதுக்கு முன்னாடி திருடனா இருந்தான்னு சொல்ல சொல்றதெல்லாம் நம்ம எப்படி நம்புறது அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க.
மோ எல்லாரும் சர்ச்
அமைதியா இருங்க அப்படின்னு போப் சொல்லிட்டு சர்ச் மேல நீங்க பழி போட்டீங்கன்னா அதை எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போப் லெட்டர் அனுப்பியிருப்பான். டென்ஷன்ல கேட்ரினா ஜன்னலை உடைக்கவோ நாங்க திரும்பி சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு அந்த ரவுடிஸ் டென்ஷன் ஆகாம சொல்றாங்க. போப் எவிடன்ஸ் எத்தனை கேட்கறாரு, நம்ம அதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டனை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு நாள் தோணுங்க திரும்பவும் சரி பண்ணிக்கலாம்னு அந்த ரவுடி சொல்லவும் ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்களேன்னு பேபிலான் பாக்குறான்.
ஒரு
புனிதமான இடம் அப்படின்னு சொல்லி ஃபாதர் வந்து பேசிட்டு இருக்காரு. நோஸ் இருந்தா கரெக்டான இடத்துல நம்ம தோண்டலாம், பட் ஹீரோ ஹெல்ப் பண்ண வரமாட்டேங்கானேன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. க்ரோ வந்து காக்காவெல்லாம் ஹெல்ப் கூப்பிடுறான். அழுகி போன ஃபிளஷ் எல்லாத்தையோ க்ரோஸாலையோ கண்டுபிடிக்க முடியும். ஹீரோ ஏன் எதையோ பார்த்து பயந்த மாதிரியே இருக்கானே அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்குலாம் டவுட்டா இருக்கு.
கு
சாரியா ரன்னு சில்ஃபான் எல்லாரும் இப்போ அந்த இடத்துக்கு வராங்க. சாரியா நான் வந்து அப்படின்னு சொல்லி எஸ் ஏதோ சொல்ல வரவும் நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி சாரியா ரொம்ப ஹாப்பி ஆகிறா. உன்னோட இதெல்லாம் இல்லாம நான் எப்படி ரிலாக்ஸ் ஆகிறதுன்னு சாரியா காமெடி பண்ணிட்டு இருக்கா. உன்னால ரிசைட்டல்ல பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னு சாரியா கேட்கறா. எஸ்டரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சாரியா பேபிலான்ட்டு சொல்றா. ரிசைட்டல் நம்ம கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எஸ்டர் சொல்லவும் அப்ப நானே தனியா பர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சாரியா அங்க இருந்து கோவமா கிளம்புறா. கைஸ் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு க்ரோ கூப்பிடுறான். அங்க இருக்கிற எல்லா காக்காவும் ஒரே ஒரு கல்லை தான் காமிக்குது. செல்ஃபா அதை பிரஸ் பண்ணுவோம் ஒரு சீக்ரெட் டோர் ஓப்பன் ஆகுது. அதை தூக்குன உடனேயுமே பயங்கரமான மயாஸ்மா ஸ்மெல் வருது. இங்க ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரும் ஃபாதர் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. மானா அண்ட் கீ ரெண்டுத்தையுமே பிளாக் பண்ற மாதிரி இந்த உட்டு செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் ஈஸியில யாராலையும் கண்டுபிடிக்க முடியல நம்ம ஹீரோ பாக்குறான். எஸ்டர் உள்ள போகலாம் அப்படின்னு பார்த்தா நீங்க வரவானா அப்படின்னு க்ரோ தடுக்கிறான். எஸ்டர் நீ பாஸ்டர் கூட இரு, நான் உள்ள போயிட்டு வரேன் அப்படின்னு பேபிலான் பக்கம் போய் இல்ல நானும் உங்க கூட வருவேன் அப்படின்னு எஸ்டர் சொல்றேன்.
எடா
முதல்ல நீ ஏன் உடம்பு சரியில்லாம இருக்கேன்னு பேபிலான ஃபர்ஸ்ட் இழுத்துட்டு போயிருக்காங்க. அது டேஞ்சரஸ் போவாத அப்படின்னு சொல்லி எச்சர போகாதன்னு பேபிலான் கத்துறான்.
ரா
நாங்களும் அவளோட பிளான் தான், ஸோ நாங்க அவளை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி டாலியா சொல்றா. இப்போ நான் இவங்க கூட போகலன்னா எனக்கு எப்பவுமே பயம் இருக்கும், என்னால பாட முடியாது, ஸோ நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எஸ்டர் கீழே போறா.
ஹீரோக்கோ
பயமா தான் இருக்கு. எச்சரே பயப்படாம உள்ள போயிருக்கா, நம்மள போனா அப்படின்னு சொல்லி ஷீரோவோ டேரக்டா உள்ள குதிச்சிருந்தான். இது என்ன கொடூரமான செயல் அப்படின்னு சொல்லி ஜேரியல் பாக்குறான். இப்போ புரியுது ஷீரோ ஏன் பயந்தான் அப்படின்னு கிரிம் பாக்குறான். ஹியூமன்ஸ் அண்ட் மான்ஸ்டர்ஸை கம்பைன் பண்ற மாதிரி ஒரு கைமரா எக்ஸ்பெரிமெண்ட் இங்க நடந்திருக்கு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
ஸோ அந்த
பாஸ்டர் ஒன்றும் ஆக்சுவலி டீமன்லாம் கிடையாது. ஹியூமன் பாடிஸை மாடிஃபை பண்ற மாதிரி அவன் ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கான். அதுவும் சர்ச்சுக்கு கீழே அசால்ட்டா அவனோட லேபை இத்தனை நாள் செட் பண்ணி வச்சிருந்திருக்கான். யாராலையோ கண்டுபிடிக்க முடியல. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.